குரு பகவான் அங்கே வந்து அமர்ந்து வக்கரகதியில் எதையாவது ஒன்று பண்ணி நம்ம இந்த அனைத்து விஷயங்களையும் எப்படியாவது முடித்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் ஸ்பீடில் வந்து முயற்சி செய்து இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது ஏற்படும். டிசம்பர் மாதம் 21 தேதி பிறகு 30 தேதி வரை புதன் அப்படிங்கிறவர் இந்த மாத கடைசி வரை உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்கிறார். அப்போ ஆறாம் அதிபதி 11இல், பாக்யாதிபதி 11இல். கண்டிப்பாக அந்த நோய், எதிரி, வம்பு வழக்கிலிருந்து வெற்றி பெறுவது, லாபம் பெறுவது. பிறகு மாதத்துடைய கடைசியில் புதன் வந்து 12ஆம் வீட்டுக்கு சென்றாலும் அது 6-12 பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்ச் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. குறிப்பா இவர்களுடைய ரெண்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்கள் திரும்பவும் அனுகூலமாக வரும். இந்த பக்கம் லாபஸ்தானத்தில் லாபம் வரும், கண்டிப்பா பணம் வரும். இவர்கள் யாருக்கெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டுமோ அவர்களும் இவர்களுக்கு லாபம் வருகிறது என்பதை கண்டுபிடித்து திரும்ப கொடுங்க சார் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு லாபம் என்பது கண்டிப்பாக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் என்பதை இப்பொழுது விவரமாக பார்ப்போம். மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். மகர ராசி டிசம்பர் மாதத்துல ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பயணிக்க இருக்கிறார். 6ஆம் இடத்தில் குரு மறைகிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேணாம். ஏன் அப்படின்னா 6ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய நோய், எதிரி, கடன் போன்ற விஷயங்களை குரு பகவான் அங்கே வந்து அமர்ந்து வக்கரகதியில் எதையாவது ஒன்று பண்ணி நம்ம இந்த அனைத்து விஷயங்களையும் எப்படியாவது முடித்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் ஸ்பீடில் வந்து முயற்சி செய்து இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களுடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி முதல் தரமான ராஜயோகத்தை கண்டிப்பாக மகரத்துக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இதனுடைய காரணம், புதன் அப்படிங்கிறது இவங்களுக்கு பாக்யாதிபதியாகவும் சுக்கிரன் அப்படிங்கிறது இவங்களுக்கு லாபாதிபதியாகவும் இந்த கூட்டணி டிசம்பர் மாதம் 21 தேதி பிறகு 30 தேதி வரை புதன் அப்படிங்கிறவர் இந்த மாத கடைசி வரை உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்கிறார். அப்போ ஆறாம் அதிபதி 11இல், பாக்யாதிபதி 11இல். கண்டிப்பாக அந்த நோய், எதிரி, வம்பு வழக்கிலிருந்து வெற்றி பெறுவது, லாபம் பெறுவது.
பிறகு மாதத்துடைய கடைசியில் புதன் வந்து 12ஆம் வீட்டுக்கு சென்றாலும் அது 6-12 பரிவர்த்தனை யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு மியூச்சுவல் எக்ஸ்சேஞ்ச் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. இப்போ செவ்வாயும் சூரியனும் இவங்களுக்கு டிசம்பர் 6ஆம் தேதி, பிறகு டிசம்பர் 16 மார்கழி மாதத்தில் 12ஆம் வீட்டுக்கு வந்தாலும் அது குருவின் பார்வையில் வந்து அமர்வதனால் வழக்கம் போல் 12ஆம் வீட்டில் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை இவர்களுக்கு கொடுக்க முடியாது. அது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இவர்களுக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகுவிற்கு குருவின் பார்வை மீண்டும் வருகிறது. இவங்களுக்கு ஜீவனத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை வந்து அமருகிறது. அப்போ இது நாள் வரைக்கும் நம்ம எங்கே பேசினோம், எப்படி பேசினோம், எதுக்கு பேசினோம், எதுக்கு கோபப்பட்டோம், ஏன் நம்ம மற்றவங்களை ஹர்ட் பண்ணினோம் அப்படின்னு எல்லாம் யோசித்து சாந்தமாக, அதே நேரத்தில் சமாதானமாக, சமயோஜிதமாக அந்த வார்த்தைகளை இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். குறிப்பாக இவர்களுடைய 2ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்கள் திரும்பவும் அனுகூலமாக வரும். இந்த பக்கம் லாபஸ்தானத்தில் லாபம் வரும், கண்டிப்பாக பணம் வரும். இவர்கள் யாருக்கெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டுமோ அவர்களும் இவர்களுக்கு லாபம் வருகிறது என்பதை கண்டுபிடித்து திரும்ப கொடுங்க சார் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு லாபம் என்பது கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னா இவர்களுடைய பாதகாதிபதி செவ்வாய் இவங்களுடைய வெற்றி ஸ்தானத்தை ராசியாதிபதியை அவர் பார்க்கிறார். அப்போ கண்டிப்பா அந்த காசை அவர்கள் கேட்பார்கள், இவர்களும் கொடுத்து விடுவார்கள். ஏன்னா பொதுவாகவே இவர்களுக்கு மற்றவரது பணத்தையோ காசையோ வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலையில் இவர்கள் இது நாள் வரை நிறைய பிரச்சனைகளையும் சிக்கல்களையும், குறிப்பாக அந்த திருவோண நட்சத்திரம் படாத பாடுபட்டது. ரொம்பவும் உணர்வு பூர்வமாக நிறைய லீகல் இல்லீகல் ப்ராப்ளம், வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் சிக்கி தவித்தார்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் படிப்படியாக அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வந்து இவர்கள் ஒரு நல்ல உச்சத்தை கண்டிப்பாக இவர்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ மகர ராசி சகோதரிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் முதல்ல இவர்களுக்கு லாபத்தில், 12ஆம் இடம் விரயத்துக்கு போனாலும் குருவின் பார்வையில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனால் கணவன் மூலம் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைன்னாலும் மைனஸ் இல்லை.
இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை அப்படிங்கிறதே ஒரு ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம். மூணாம் இடத்தில் இது நாள் வரை வக்கரத்தில் இருந்த சாட்டான் இப்போ நேர்கதியில். இப்போ இவங்களுக்கு அந்த ஒரு ப்ளஸ் வருகிறது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர்கள் முழு மூச்சாக இறங்கி வெறித்தனமாக செயல்பட்டு எப்படியாவது அந்த பாக்கியத்தை நாம் அடைந்து தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஓயாமல் ஒரு உழைப்பையும் முயற்சியையும் வெற்றியையும் ஒரு வெறித்தனத்தையும் இவர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்துவார்கள். ஆனால் வார்த்தைகளை கவனமாக உபயோகிப்பார்கள். இப்போ மகர ராசி சீனியர் சிட்டிசன்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர்களுக்கு ஒரு சமாதானம் ஏற்படும். ஏன்னா இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி, புத்திரஸ்தான அதிபதி சுக்கிரன் சொந்த வீட்டை பார்ப்பதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அனுகூலம், சமாதானம், வார்த்தைகளில் ஒரு பவ்யம், ஒரு சமயோஜிதம் கண்டிப்பாக வெளிப்படும். மகர ராசி குழந்தைகளை நம்ம, அதாவது கல்வியில் இருக்கக்கூடிய நபர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதன் லாபத்துக்கு வந்து புத்திஸ்தானத்தை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் பிரமாதமாக இவர்கள் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவார்கள். இப்போ எங்கே கவனமாக இருக்கணும்னா 8ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய ஒரு மனிதனின் உடலிலிருந்து கழிவுகள் வெளியாகக்கூடிய இடங்கள்ல கேது பகவான் வந்து அமர்ந்திருப்பதனால் அந்த இடங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுவதற்குண்டான அமைப்பு இருக்கிறது. இதற்கு மட்டும் இவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் அதுவே போதுமானது. இந்த டிசம்பர் மாதம் இவர்களுக்கு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய ஏற்படுவதற்குண்டான கிரக மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் இப்பொழுது காண்போம். நாம் இவ்வளவு நேரம் பார்த்த பலன்கள் எல்லாமே கிரக மாற்றங்களின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த தேதியில் எந்தெந்த வீட்டுக்குள் செல்கிறது என்பதை இப்பொழுது காண்போம். டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி குரு என்ற கிரகம் வக்ர நிலையில் மிதுன ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி இது நாள் வரை விருச்சிக ராசி மண்டலத்தில் ஆட்சியாக இருந்த செவ்வாய் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விருச்சிக ராசி மண்டலத்துக்குள் புதன் வந்து புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மதன கோபால யோகமாக மாறுகிறது. டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் மார்கழி மாதத்தின் தொடக்கத்தில் தனுர் ராசி மண்டலத்துக்குள் செல்கிறது. டிசம்பர் 21ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. டிசம்பர் மாதத்தின் கடைசி, அதாவது 30 தேதி அளவில் புதன் என்ற கிரகமும் தனுர் ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறது. நண்பர்களே, மேலும் பல அரிய காணொளிகள் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.